லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன் தான். வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு அதான் சொல்கிறேன்ல, நான் வாங்கினது வந்து P O S eastern pearl. Wow, pink star செம்மையாக இருக்குது. இதுக்கு வந்து நான் வீடியோ பாருங்கள், அப்போ தான் அதை கண்டினியூட்டி உங்களுக்கு தெரியும். பி பிஓஎஸ்ஸு அது பேர் என்ன, ஈஸ்டர்ன் பேர்ல் பிரைட் ஐஸ், அதுக்கப்புறம் என்னது P O S bright eye small hybrid, அதுக்கப்புறம் யான்டி சந்திராலாம் அதுக்கப்புறம் தான் வாங்கினேன். மேடம் பட்டர்ஃப்ளையும் அதுக்கப்புறம் தான் வாங்கினேன். பிஓஎஸ்ஸு யான்டி சந்திரா, C sorry P O S bright ice, ah lily pie, correct lily pie. இதுதான் வந்து நான் வாங்கினது. ரெட் லாம்டான்னு கூட செகண்ட் பேட்சில் தான். இன்னும் எனக்கு பசுமரத்தாணி மாதிரி அப்படி பதிஞ்சு போச்சு. இன்றைக்கி நான் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தது மாதிரி இருக்குதுப்பா. அப்போ வந்து நான் வீட்டில் தான் வாங்கினேன். ஏன்னா அப்போ நான் வர வேலைக்கும் போகல, நான் வேலைக்கும் போகல. அதுக்கப்புறம் தான் நான் வேலைக்கு போகவும் ஆரம்பிச்சது. நான் வேலைக்கு போக ஆரம்பித்தது அதுக்கப்புறம் தான். ஏன் நம்ம படிச்சுட்டு சும்மா இருக்கணும்? வீட்டில் இருக்கவங்க சப்போர்ட்டான்னு கேட்டால் கண்டிப்பாக சப்போர்ட். எனக்கு அவ்வளோ சப்போர்ட். என் ஃபேமிலி எனக்கு ஒரு பிக் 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 ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லுவேன். ஸோ ஃபேமிலி வந்து ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த் எனக்கு. ஸோ அப்படி போயிட்டுருக்க வகையில் தான் நான் வந்து சரி இது வந்து லேட்டாக ரொம்ப நிறைய வெரைட்டிஸ் ஒரு ஹண்ட்ரட் வெரைட்டிஸ்க்கு மேலே கலெக்ட் பண்ணிட்டு தான் நான் என்ன பண்ணேன், இது சேல் கொடுக்கலான்னு வந்து எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு முதல்ல நான் சேல் பண்ணுறேன்னா இதை பற்றின புரிதல் வேணும்னு நினச்சேன் நான். அதுக்கப்புறம் தான் நம்ம, ஏன்னா உண்மையிலே எனக்கு யாராவது எனக்கு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதுக்கான பதில் சொல்ல தெரியணும், அப்புறம் தான் சேல். இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தா என் கஸ்டமரே என்கிட்ட வாங்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டி வந்து பக்கத்தில் பல்பு வர போய் சிஸ்டர் இது எவ்வளோத்துக்கு கொடுக்கல சேல் பண்ணலாமான்னு வந்து கேட்பாங்களா? எனக்கு என்ன பதில் சொல்கிறேனே தெரியாது. ஏன்னா இந்த ஃபீல்டு வந்து அப்படி கிடையாது. இந்த ஃபீல்டு இல்லை, எந்த ஃபீல்டுமே முதல்ல அப்சர்வ் பண்ணணும், புரிஞ்சுக்கணும். அதை சேல் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கான ஸ்கில் நம்மக்கிட்ட அவங்க கே கேள்வி கேட்கும்போது பதில் சொல்ல தெரியுதா? இது நான் சொல்கிறது நான் நார்மலாக சொல்கிறேன், அதுக்காக நான் பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னெல்லாம் நான் சொல்லலை தங்கங்களா. நான் ஃபேஸ் இன்னைக்கு வரைக்கும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற சில பிரச்சனைகள்னாலையும் நான் சொல்கிறேன் நான். ரைட்டா? லேபிள் ஒழுங்காக பண்ணி வைக்காமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஓரளவு வந்து வெரைட்டிஸ் நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கே ஒரு சேச்சுரேட் ஆகும்ல, அந்த சமயத்தில் நம்மளை ஏதாவது ஒரு பெரட்டி போடலாமான்னு வந்து கேள்விகள் கேட்குறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறதையுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருந்தால் மட்டும்தான் டேக்கிள் பண்ணி வர முடியும். சரி, இதை நான் சொல்கிறேன். அப்போ என்னாச்சு, வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு இது மேலே ஆர்வம் அதிகமாகி ஒரு நூறு வெரைட்டிக்கு மேலே சேர்க்கும் போது அந்த வீடியோலாம் பண்ணேன் நான். அப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட், நெகட்டிவ் கமெண்ட் எப்படின்னா, ஆமாம் நூறு வெரைட்டி வச்சுருக்காங்க, ஒரு நாளைக்கு நூறு வெரைட்டியும் வச்சு நீங்கள் வீடியோ போடுங்க பார்ப்போம் அப்படின்னு ட்ரிகர் பண்ணுறது நம்மளை. ஏய் இப்போ ஆயிரம் வெரைட்டி கிட்ட போயிடுச்சு, இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க? விதின் I think ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்குமா, அவ்வளோதான். ஆயிரம் வெரைட்டி நெக்ஸ்ட் இயர் அடித்து சொல்கிறேன் ரெண்டாயிரம் வெரைட்டி ஆயிரம் போல். இது ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. ஏன்னா இப்போ பல்பு வாங்குற எல்லாருமே சீடை போட்டு ஏன் ஹைப்ரிடு ஹைப்ரிடு ஹைப்ரிடுன்னு வர்றதை பார்த்தா அதை தாண்டி போயிடுன்னு தான் வந்து எனக்கு தோணுது. பட் என்ன ஹைப்ரிட் என்ன அழகுல வந்து நிற்கிது அப்படிங்கிறது தான் மேட்ரு.
ஸோ அப்படி போகிறப்ப நான் சொன்னேன்ல, என் கிராஃப் வந்து எனக்கு குறைஞ்ச மாதிரி தெரியல, எனக்கு ப்ளஸ்ஸாகவே தான் இருக்குது. இதுக்கு எண்ணம் தான் காரணம்னு சொன்னதுக்கு ரீசன் வந்து அப்போ தான் முடிவு பண்ணேன். நூறு வெரைட்டி வந்ததுக்கப்புறம் நிறைய காசு போட்டு நம்ம வாங்கிட்டு இருக்கோமே, என்னடா பண்ணலான்னா அதுக்கப்புறம் சேலை வந்து நான் இது பண்ணேன். இந்த வார்த்தை நான் சொல்லணுன்றதே கிடையாது, ஆனால் நான் சொன்னேன். நான் இது என்னோட இயல்பு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் சிஸ்டர் உங்களோடது எனக்கு மோட்டிவேஷன் அப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நர்சரி ஆரம்பிக்கிறதும் சரி, யூடியூப் ஆரம்பித்து சேல் பண்ணுறதும் சரி சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மை. அது ஒவ்வொருத்தவங்களும் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் நம்ம யாரோட உந்துதல்ல இல்லை நம்ம எப்படி வந்து இது இது பண்ணோம் அப்படின்னு. அதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா பெண்கள் வந்து எத்தனையோ இன்னைக்கு வேறு வேறு வழியில் போகும்போது கார்டனிங்கிற ஒன்றை எடுத்துகிட்டு அதை சேலுக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுப்போம். அவங்க உழைப்பு அதில் இருக்குது, தாராளமாக பண்ணட்டும் அப்படின்னு. அப்புறம் நூறு வெரைட்டி சேர்த்து அதை சேலுக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருந்த சொல்ல சரி, இப்போ வரைக்குமே என் வீட்டில் உள்ளவங்கள நான் வந்து கேட்கறது கிடையாது. கேட்டாலும் கொடுப்பாங்க, பட் என்னென்னா நான் கேட்கறது கிடையாது. அதில் எனக்கு ஒரு பெருமை, ஓகே நம்மளே இது பண்ணி நம்மளுக்கு தேவை. இன்றைக்கி எட்டாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரமாக இருந்தாலும் எனக்கு பிடிச்ச வெரைட்டியை நான் வாங்குறதுக்கான இதை கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. இதுக்கு ரீசன் வந்து நான் உண்மையிலே யாரையும் கெடுக்கணும்னு நினச்சதே கிடையாது, இவங்க கெட்டு போகணுன்னு. ஈவன் என்ன நாங்கள் நல்லது செஞ்சு எங்களுக்கு கெட்டது செஞ்சு இருக்கிற துரோகிகளுக்கு கூட நான் என்ன நினைப்பேன்னா, கடவுளே அவங்க கெட்டு போகணும்னு நான் ஒரு நாள் கூட நினச்சதே கிடையாது. ஏன்னா அது நம்ம கையில் கிடையாது, கடவுளோட கையில் இருக்குது. அவங்க முன்னாடி என்னை நல்லா வைங்க கடவுளே. ஏன்னா நான் கெட்டு போகணும்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்க இல்லையா, அதுதானே அவங்களோட வெற்றின்னு நினைக்கிறாங்க. இந்த இது வாழ்க்கைக்கும் பொருந்தும்பா. இப்போ நான் இருக்கேன், நான் கெட்டு போகணும்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்க, அது அவங்களோட வெற்றின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கடவுள் நம்மளோட எண்ணத்தை பார்த்து நம்ம கெட்டு போகாம மேன்மேலும் வளர வச்சிட்டு இருக்காரு அப்படின்னா நம்மளோட எண்ணம் நம்மளை வாழ வைக்குது. அவங்க இயற்கையிலே நம்ம வளர்றதை பார்த்து அவங்க நம்ம கெட்டு போகணும்னு நினைச்சிட்டு இருந்த அந்த எண்ணத்துல ஆட்டோமேட்டிக்காக ஃபெயில் ஆயிடுறாங்க. கரெக்டா? ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறத யார் ஃபஸ்ட்டு சொன்னா, யார் எனக்கு தனுஷ் சொன்னது ஞாபகம் இருக்குது, எழுதுனா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு விஷயமே இல்லைங்க. பட் அது ரியலி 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 ட்ரூ. அது வேலை செய்யுது. இந்த அண்ட சராசரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கர்மா இருந்துட்டு தான் இருக்குது. தேவையில்லாமல் ஒருத்தவங்க பேரை வந்து யூஸ் பண்ணுறது, கெடுத்து விடுறது, அதுக்கப்புறம் அந்த வேலைகள்லாம் நம்ம வந்து ஒரு பர்பஸே இல்லாமல் ஒன்று பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்ப்பாரு கடவுள். அப்போ என்ன செய்வாரா, நம்ம தேவையில்லாமல் பண்ணும்போது நம்ம யாருக்கு அதை பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவங்கள இன்னும் வளர வைப்பாராம். நான்லாம் ரியலி ஓப்பனாக சொல்கிறேன், அந்த ஒரு பயத்திலே கூட நம்ம ஏன்பா இன்னொருத்தவங்க கெட்டு போகணும்னு நினைக்கணும், நம்ம ஏன்பா இன்னொருத்தவங்க இது பண்ணணும்னு நினைக்கணும், நான் என்னையும் நீ வளர வை கடவுளே, அது போதும் எனக்கு. இதுதான் நான் செஞ்சிட்ருக்கிறது. இது நீங்கள் வாழ்க்கைக்கு எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம், இல்லை இந்த பொண்ணு ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா நான் சின்னதாக இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது பைத்தியம் மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. பட் வாழ்க்கையில் உணரும் போது தான் அதோட ஒரு உண்மைத்தன்மை தெரியும் தங்கங்களா. இந்த பூவே வந்து உங்ககிட்ட பேசுகிற மாதிரி இல்லை.
ஒரு சின்ன விஷயத்தில் நான் சொன்ன இதை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். கடவுள் உங்களுக்கு அதோட வெளிப்பாடு பண்ணுறாரா இல்லையா அப்படின்னு பாருங்கள். கடவுள்ன்றப்ப அது என்ன, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், என்ன வடிவில் வேணாலும் இருக்கலாம். அந்த பூ கடவுளாக இருக்கலாம். நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன், இந்த பூட்டை கேட்டுட்டு இருக்காங்க, கண்டிப்பாக கேட்டுட்டு இருக்காங்க தான். அதோட இதாக வந்து எனக்கு பார்த்திங்கன்னா வெளிப்படும். ஸோ எண்ணத்தால் கூட நம்ம எதை நினைக்க நினைக்கிறதுனால என்ன வரப்போகுது? பைத்தியம்தான் பிடிக்கும் நம்மளுக்கு. ஐயோ அங்கே பாருங்க அவங்க வளர்றாங்களே, ஐயோ இங்கே பாருங்களேன் இவங்க வளர்றாங்களே, ஐயோ அவங்க வளர்றாங்கன்னா அது அவங்க உழைப்பு, அவங்க வளர்றாங்க, அவ்வளவே தான். அந்த எண்ணத்தை போயிட்டு நான் உழைக்கணும், நான் வளர்றதுக்கு நான் என்ன செய்யணும், நான் என்ன உழைக்கணும், நான் என்ன செய்யணும், ஐயோ பத்து தொட்டியை தூக்கிட்டு வந்து மாடியில் நேரம் நான் வச்சிருந்தேன்னா கூட நல்லா போயிருக்குமே, செடியை வச்சு இந்த பல்பை ஊண்டி வச்சுருந்தேன்னா பத்து நாளில் ஒரு ஒரு மாசத்துல பக்கத்தில் ஒரு குட்டி வந்திருக்கும், அடுத்து ஒன்று வந்திருக்கும். இது ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கினேன்னா அந்த குட்டியை ரெண்டை விற்றேன்னா அதோட காசு வந்து இன்னொரு புதுசாக வாங்குவேனே. இப்படி தான் இருக்கும். இப்படி தான் நம்ம என்ன இருக்கணும். ஸோ இயற்கையிலே அந்த பொறாமை குணமும் போட்டி குணமும் நம்மளுக்குள்ளே இருக்கும். அதை அடக்கி ஆள தெரியணும். அவங்க தான் மனுஷங்க. ஸோ சில விஷயங்கள் நல்லது சொல்கிறாங்க அப்படின்னா எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸை பற்றி நான் ரொம்ப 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 சொல்லியே ஆகணும். எனக்கு அவ்வளோ அட்வைஸ், அவ்வளோ இது நல்ல வழியில் படுத்துறதுக்கு அதெல்லாம் கடவுள் கொண்டு வந்து கொடுக்குற தூதர்கள்னு நான் நினைப்பேன். நான் சூரி பாருங்க, ஏன்னா சீடா விட்டே ரொம்ப நேரம் பேசியாச்சு. இந்த சூரி கடவுள்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசலாம், இதுவும் ஒரு கடவுள் தான். அப்புறம் அந்த லாஸ்ட் வீடியோவில் சொன்னேன்ல ஜாதகம் பற்றி சொல்கிறேன்ட்டு, என்ன தெரியுமாப்பா, யதார்த்தமாக எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கப்ப, ஆக்சுவலி இது மேலே எனக்கு நம்பிக்கை அப்படின்றதெல்லாம் இல்லை, பட் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவங்களுக்கு எனக்கும் சரியான ஒரு ஹெல்த்தியான ஒரு வாக்குவாதம்னு சொல்ல மாட்டோம், ஒரு ஒரு பேச்சு, சண்டை வந்தால் தானே வாக்குவாதம் சொல்கிறது, ஏய் டிஸ்கஷன் சொல்லுவோமா, டிஸ்கஷன் வந்தப்போ ஏய் ஜாதகம் வந்து இப்படி அப்படி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கப்ப எங்கள் அப்பா வந்து எனக்கு ஒரு ஜாதகம் எழுதி வச்சுருக்காங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே எழுதியிருப்பாங்க தெரில, இல்லை எங்கள் அம்மாச்சி தாத்தா ஃபோர்ஸ் பண்ணி அதை பண்ண வச்சுருப்பாங்களா என்னென்னலாம் எனக்கு தெரில. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா என்கிட்ட அதை பற்றியெல்லாம் பேசினதே இல்லை. நான் வளர்ந்து கல்யாணம் இது பண்ணுற வரைக்கும் அதை பற்றி பேசினதே இல்லை. எங் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஜாதகம் பார்த்தாலாம் நாங்கள் கல்யாணம் பண்ணலாம். பட் ஆனால் அவருக்கும் இருக்குது நோட்டு. எனக்கு ஒரு நாள் எடுத்து வச்சு பார்த்து சிரி சிரின்னு சிரிச்சுட்டு பேசிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு சொன்னது ஒரு கட்டத்தில் ஏ அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது, ஆமாம் அப்படின்ற மாதிரி அந்த நோட்டில் எழுதியிருந்ததெல்லாம் கேட்டிங்கன்னு வைங்களேன், ஒரு நாளைக்கு அதை வச்சு வீடியோ பண்ணலாம். பட் என்னென்னா நான் சோஷியல் மீடியாவா நம்ம யதார்த்தமாக பண்ணுற ஒன்று சம்டைம்ஸு அது ஏதாவது ஒரு தப்பாக போயிடுமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. ஏன்னா நான் வந்து கேலியும் கிண்டலுமா தான் கண்டிப்பாக அந்த நோட்டை வச்சு பேசினா பேசுவேன் நான். அப்போ போயிட்டு அதில் இருக்கிறதெல்லாம் வாசித்து பார்த்து என் ஹஸ்பண்ட் உங்களுக்கு தெரியும் எப்படி கிண்டல் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு, அதை விட கிண்டல் பண்ணி பேசிட்டு அதை சரி நம்ம யூடியூப்பில் பண்ணலான்னு தோணுச்சு. பட்டு நிறைய பேர் ஜாதகம் இதெல்லாம் ரொம்ப வல்லவன்கள் இருக்காங்கல்ல, வல்லவன் வல்லுநர்கள், அவங்கெல்லாம் வந்து ஏதாவது தப்பாக எடுத்துருவாங்களோ, அவங்கள ஏதோ டீஸ் பண்ணுற மாதிரி இருக்குமோ. ஆனால் நான் வந்து நார்மலாக தான் பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஆனால் அதெல்லாம் நினச்சிருவாங்களோன்னு பயத்துலேயே நான் பண்ணாமல் இருக்கிறேன். ஏன்னா பாவம் தேவையில்லாமல் ஒருத்தவங்களை நம்ம ஹர்ட் பண்ண வேண்டாம் இல்லையா? ம் அப்படிங்கிறது தான். பண்ணலாமா வேணாமா? அந்த நோட்டில் எழுதியிருக்கிறத அப்படியே ஒரு சிரிப்பு. ஐயோ ஏங்க கேட்குறீங்க? ஆனால் என்னோட அஞ்சு வயசு, பத்து வயசு, பதினெட்டு வயசு என்னென்ன நடந்ததோ எல்லாமே அதில் எழுதியிருந்துச்சுங்க. சத்தியமாக எனக்கே அப்படி ஆச்சரியம், இது என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நான் பண்ணலாமா என்னமா தெரியல எனக்கு. சரி, நான் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மழை நின்னோன்னே என்ன ஆட்டம் போடுறதுனே தெரியாமல் வந்து உங்கள் கூட நான் அதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் தங்கங்களா. ஹாப்பி கார்டனிங். ஆர்டர் கொடுத்துருந்தவங்க வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் கன்ஃபார்ம் மட்டும் பண்ணுங்கப்பா. நிறைய பேர் கன்ஃபார்ம் பண்ணாமலே அப்படியே ஆர்டர் மட்டும் கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்களா தங்கங்களா. ஓகே, நேற்றுக்கு திங்கக்கிழமை தானே, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நேற்றுக்கு அனுப்புனவங்களுக்கு ஸ்லிப் யாருக்கெல்லாம் அனுப்பணுன்னா உடனே என்ன பண்ணுறீங்க, ட்ராக் பண்ணிவிட்டு இன்றைக்கி வாங்கிடுறீங்க. என்ன கடவுளுக்கு நன்றி சொல்லலாம், அந்த புயல் வந்து கடந்து போயிடுச்சு. Thank you.